மட்டும் தான் இந்த ஆஃபர் இருக்கு. இல்ல என்ன ஆஃபர்? அதுவா பழஞ்செடிகளுக்கான ஆஃபர்.
எல்லாமே ரேட் கம்மியா இருக்கும். இது நீங்க பார்க்குறது வந்து உங்களுக்கு சூப்பரான சூப்பரா இருக்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா வாசனை வந்து பாத்தீங்கன்னா கம்மி. பலாப்பழம் எல்லாரும் விரும்பி அதிகமா சாப்பிடுவாங்க. பெரிய மரம் தான் காய்க்கும். இது வந்து ஆஃபர்ல தரமான பிரைஸ் தரமா வாங்கிக்கலாம். ஏன்னா ஷார்ட் பொறுத்த வரைக்கும் மிக்ஸ் பண்ணி இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ரெட் லக்ஸூரியா இது ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் சொல்லுவாங்க. இது வந்து பிளான்ட் தான். இந்த பப்ளி மாசி இதெல்லாம் சூப்பரான பிளான்ட் பாருங்க. எந்த அளவுக்கு சின்ன செடியில காய்கள் காய்க்கும் எல்லாமே பாத்தீங்கன்னா கிராஃப்ட் பிளான்ட் பாருங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு நூத்தம்பது இருநூறு பிளான்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து மழை தண்ணி மழை பெஞ்சிட்டு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா பன்னீர் கொய்யான்னு சொல்லுவாங்க, ரோஸ் ஆப்பிள் சொல்லுவாங்க. ரோஸ் பெஸ்ட் ஆஃபர் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா ஒரு செடி தரமான வந்து பாத்தீங்கன்னா கிராஃப்ட் பிளான்ட். சின்ன சின்ன கொய்யா பிடிக்கிற சாப்பிட ஆசைப்பட்டீங்கன்னா சூப்பரான ரெடி. இது மார்க்கெட் ஒரு கிலோ வந்து பாத்தீங்கன்னா இருநூறு நாற்பது செடியில இந்த மொட்டை மொட்டை ஈஸியா வந்து பாருங்க. ஸோ தரமான பிளான்ட் இது ஆஃபர்
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் காத்திருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோ. இத்தனை நாள் நீங்க எதிர்பார்த்து கொண்டிருந்த அதிரடி ஆஃபர் இன்னைக்கு வரப்போகுது. அதிர ஆஃபர்னா சும்மா ஆஃபர் இல்ல, அதிரடி ஆஃபர். ஃபைவ் டேஸ் மட்டும் தான் இந்த ஆஃபர் இருக்கு. முகிலா என்ன ஆஃபர்? அதுவா பழஞ்செடிகளுக்கான ஆஃபர். அதை பத்தி கதிரண்ணா வந்து சொல்வார்.
ஆஃபரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா அதிரடியான தரமான ஆஃபரு ஒன்று இல்லையும் ஒரு ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பழச்செடிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைந்த விலையில் நாங்கள் தரப்போகிறோங்க, ஓகேங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸ் மட்டும் தான். இப்போ எப்படி எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த கேட்லாக் வாட்ஸ்அப் கேட்லாக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு பழச்செடியோட விலை எல்லாமே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் போட்டு உங்களுக்கு வந்து ரேட் போட்டிருப்பாங்க. வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழச்செடியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுபா இருந்துச்சுன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபதா இருக்கலாம், இல்லை நூற்றம்பதா இருக்கலாம், நூறுரூபா கூட கம்மியாக இருக்கலாம். ஒரு செடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா கம்மியாக இருக்கலாம், ஒரு செடியில் நூறுரூவா கம்மியாக இருக்கலாம், ஒரு செடியில் பெரிய பெரிய செடியில் ஐநூறுரூவா கூட கம்மியாக இருக்கும். ஒரு செக் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டான தரமாக இருக்கும். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸ்க்கு மட்டும் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை வருது, அது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆஃபர் கேட்டிருந்தீங்க. பொங்கல் பண்டிகைக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் போடுறோங்க, தெளிவாக பார்த்துக்கோங்க. ஒன்லி ஃபைவ் டேஸ் மட்டும்தாங்க, அதுதான் மெயின், ஓகேங்களா? அதுக்கான பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு செடி வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபாயோ இல்லை ஒரு இரநூறுபாயோ ஒரு நூறுரூபாயோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்டாக லாபம் வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சேல்ஸ் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செடியில் இரநூறு முந்நூறுரூவா எக்ஸ்ட்ரா இருந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ரெடியூஸ் பண்ணி கேட்லாக்கில் அப்டேட் பண்ணியிருப்போம். ஓகே, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக்கில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ்ன்னு தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதே தெரியாது. இந்த செடியெல்லாம் ஆஃபர் நான் புக் பண்ணுறேன்னா எப்படி தம்பி அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் மூலியமாக அனுப்புங்க. நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக என்னென்ன கலெக்ஷன் ஆஃபர்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா பலா ரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்லஸ் பலா. ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா பசையிலா பலான்னு சொல்லலாம், கம்லஸ் பலான்னு சொல்லலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபரில் இன்க்ளூட் ஆகும். நான் காட்ட போகிற வெரைட்டிஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஒவ்வொரு வெரைட்டிஸும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் என்னென்ன வெரைட்டிஸ் வருதுன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்லஸ் பலான்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆனால் இது எல்லாமே ஒட்டு செடிகள், தரமான கிராஃப்டட் பிளான்ட்டு. பிளான்ட்டோட ஹைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று அடி டு நாலு அடி வரைக்கும் இருக்குங்க. பாருங்க, பிளான்ட்டோட ஹைட் இவங்க காட்டுறானா இது பார்த்துக்கோங்க. இந்த பிளான்ட்டோட ஹைட் இந்த மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்லஸ் பலா, ஒரு பசையே இல்லாத பழங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வசூல் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாசனை வந்து பார்த்தீங்கன்னா கம்மி. இப்போ பலாப்பழ வாசனை நிறைய பேருக்கு பிடிக்காது. அதனால பார்த்தீங்கன்னா இது பலாப்பழ வாசனையும் கம்மியாக வரும். ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? இந்த வெரைட்டிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபராக போயிட்டு இருக்கு. செடியோட குவாலிட்டி ஒன்று ரெண்டு இல்லைங்க. நீங்கள் நூறு வேணாலும் புக் பண்ணிக்கலாம், இல்லை இரநூறு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான தரமான பிளான்ஸ் பாருங்கள். ஒன்று ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட முந்நூறு பிளான்ட் கிட்ட இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஒன்லி ஃபைவ் டேஸ் மட்டும் தான். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா கும்கோட் ஆரஞ்சு சொல்லக்கூடிய ஸ்வீட் லெமன். ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா தோலோட சாப்பிடக்கூடிய லெமன் சொல்லலாம். தோலோட சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அப்படி இனிப்பாகவே இருக்கும். ஓகே, ஆனால் இனிப்பு லெமன் சொல்லக்கூடியது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒட்டு செடிகள், தரமான கிராஃப்டட் பிளான்ட். இதுவும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் பெஸ்ட் ஆஃபர் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், எல்லா ஊர் கிளைமேட் வளரக்கூடியது. ஒரு சின்ன இடம் இருந்தால் கூட போதுங்க, ஒரு தொட்டியிலே வச்சு வளர்த்துக்கலாம், ஒரு க்ரோ பேக்கில் வச்சு வளர்த்துக்கலாம். ஓகேனா இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் போயிட்டு இருக்கு. ஒன்று ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட நூறு பிளான்ட் கிட்ட இப்போ நமக்கு ஸ்டாக் இருக்கு. எல்லாமே நாங்கள் பிளான்ட் காட்டுறதை நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாமே இதே மாதிரி பிளான்ட், இதே பிளான்ட் தான் உங்களுக்கு நாங்கள் பேக் பண்ணி கொடுக்க பாருங்க. பெஸ்ட்டான பிளான்ட். ஓகேனா இதெல்லாம் எப்படி தம்பி பராமரிப்புன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் வந்து ரெட் சாயில் இதெல்லாம் போட்டு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போங்க. அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். நம்ம ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா தான் தெரியும், அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஓகேனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் லெமன் ஈஸியாக மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், ஈஸியாக காய் வரும். இதெல்லாம் எத்தனை நாள் காய் வரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் பிளான்டேஷன் பண்ணி ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்லேயே வந்து ஃப்ரூட்டிங் வரும். ஃப்ரூட்டை நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஓகேனா இதுவும் ஆஃபரில் போயிட்டு இருக்கு. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். ஆ இதுதான் பார்த்தீங்கன்னா பெங்களூரா மேங்கோ.
கதிரண்ணா, இது என்ன மேங்கோ?
ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரான்னு கிளிமூக்கு மேங்கோன்னு சொல்லுவாங்க. இந்த மேங்கோல வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மேங்கோ வெரைட்டிஸ் இருக்குது. இது ஒன்றும் இல்லைங்க, இதே மாதிரி சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரா, பங்கனப்பள்ளி, மல்லிகா, நீலம், செந்தூரா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இமா பசந்த், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே ஆஃபரில் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைட் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாப்பா ஹைட் இருக்கு பாருங்க, இந்த ஹைட். ஓகேங்களா? கிட்டத்தட்ட இந்த ஹைட் இருக்கு, ஒரு four three to four feet height வரைக்கும் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் பெஸ்ட்டாக ஆஃபர் போயிட்டு இருக்கு. நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகே, உங்களுக்கு பெங்களூரா வேணா பெங்களூரா புக் பண்ணிக்கலாம், இமாம் பசந்த் வேணா இமாம் பசந்த் புக் பண்ணிக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய செடி இருக்குது, பெரிய செடி புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ரேட் கம்மியாக இருக்கும். இது நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரா இருக்கும். சூப்பரான பிளான்ட் வந்து இருக்கு பாருங்க. ஓகேங்களா? இது பெங்களூரா. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம்.
இது என்ன செடி கதிரண்ணா?
இதுதான் பார்த்தீங்கன்னா கலக்கா பழம்னு சொல்லக்கூடிய பேக்கரி செரி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வேலி சைடு எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா காட்டு சைடு எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. பேக்கரியில் செரி பழம்னு பார்த்தீங்கன்னா கேக்கு மேலே வைப்பாங்க. ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட்டு கூட டப்பாவில் கூட செரி பழம் வாங்கி சாப்பிடுவாங்க, நல்லா இனிப்பாக இருக்கும். அதுதாங்க செரி. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் கலக்கா பழம்னுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பழமாக காயாக இருக்கும் போதே எடுத்துட்டு பாகல் போட்டு எடுத்தால் ஸ்வீட்டாக இருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா செரி. இந்த பிளான்ட் எல்லாமே நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே எல்லாம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புளி புளியாக கருப்பு கருப்பாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மழை பனி காலங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மழை தண்ணி மழைலாம் பேஞ்சிட்டு இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தா ஒரு டிசீஸ் அட்டாக் ஆகிற மாதிரி. ஆனால் பட் வந்து பார்த்தீங்கன்னா இது நார்மலாக இது மாதிரி தான் வரும். ஓகே, நல்லா வளர ஆரம்பிச்சிடும். எல்லாமே துளிர் வருது பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற இலை மட்டும் தான் அந்த மாதிரி இருக்கும், மேலே இருக்கிற இலை எல்லாமே துளிர் வர ஆரம்பிச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா பேக்கரி செரி கலக்கா பழம்னு சொல்லக்கூடியது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நார்மல். ஓகேங்களா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வெரைட்டி நம்மகிட்ட இருக்குது, அதுவும் செக் பண்ணி பாருங்க கேட்லாக்ல. இந்த வெரைட்டியும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போயிட்டு இருக்கு. சூப்பரான ஆஃபருங்க. நீங்கள் ஒரு வேலி சைடில் வைக்கணும் எனக்கு, அதை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காட்டு சைடில் இருப்பாங்க, அவங்களாம் இந்த மாதிரி வைக்கணும், இல்லை வீட்டை சுற்றி எங்கன்னா இருக்குது பாம்பு வருது அப்படின்னா இந்த மாதிரி செடி வச்சிங்கன்னா முள்ளு வேலி மாதிரி வந்துடும். பழங்கள்லாம் பறித்து சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப பெனிஃபிட். ஓகேனா கலக்க பழமும் ஆஃபரில் போயிட்டு இருக்கு. வாங்க அடுத்தது போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃபுட். ஓகே, ஆனால் ஸ்டார் ஃபுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஸ்டார் ஃபுட்டுன்னுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபரில் இன்க்ளூட் ஆகுது. ஓகேங்களா, சூப்பரான பிளான்ட்டு. பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு three point five to four feet ஹைட்டில் இருக்கும். எல்லாமே ஒட்டு செடிகள், தரமான கிராஃப்டட் பிளான்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், எல்லா ஒரு கிளைமேட் வரக்கூடியது. இது நிறைய வைட்டமின்கான உடம்புக்கு பெனிஃபிட்டான ஒரு ஃபுட்டு தான். ஓகே, ஏன்னா பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் மாதிரி எந்த அளவுக்கு பழங்கள் இருக்குன்னு பாருங்க, எந்த அளவுக்கு கலர் அட்ராக்டாக பழங்கள் ஃபுல்லாக பழுத்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டே வரும். ஓகே, நார்மலாக நீங்கள் அறுத்து சாப்பிடும் போது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலர் அறுத்து சாப்பிடும் போது வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பாக தான் இருக்குங்க. அது ஃபுல்லாக நல்லா நல்லா பழுத்தும் போது நல்லா ரெட்டிஷ் கலர் மாறும்போது சாப்பிட்டா தான் டேஸ்ட் வரும். ஓகேங்களா, இல்லை நம்ம அப்படியே கட் பண்ணி கூட ஸ்லைசஸாக போட்டிங்கன்னா ஸ்டார் மாதிரி வரும். அது உப்பு மிளகா தூள் போட்டு நீங்கள் தொட்டு சாப்பிட்டா கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா, இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். இதுவும் ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, இது எல்லாமே அதே தான். அங்கே பாருங்க, பிளான்ட்டோட குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆஃபரில் தரமான ப்ரைஸ் தரமாக வாங்கிக்கலாம். ஓகே, ஏன்னா ஸ்டார் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நீங்கள் வாங்கி வச்சிருப்பீங்க. உங்களுக்கு வாங்காதவங்களாம் இந்த ஆஃபர் யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க அடுத்து பழச்செடி பார்க்க போகலாம். நீங்கள் பார்த்துருக்கிற செடி தான் பார்த்தீங்கன்னா மலையன் ஆப்பிள். ஓகே, ஆனால் ஆப்பிள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் ஆப்பிள் இருக்கும். நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆப்பிள் செடி தான் வாங்கி வச்சிருப்பீங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியோ மூணு வருஷத்துக்கு முன்னாடியோ ஆப்பிள் செடி வாங்கி வச்சிருப்பீங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஒரிஜினல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மலையன் ஆப்பிள். இங்கே பாருங்க, மலையன் ஆப்பிள். இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் எப்படி இருக்கும் அதே மாதிரி ஷேப்பில் இருக்கும். பட் வந்து மொத்தம் மரம் பெருசாகும். சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரிஜினலான ஆப்பிள் நம்ம சாப்பிட்றாங்களே அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அதே மாதிரி இருக்கும். ஏன்னா இதோட மதர் பிளான்ட்லாம் எங்ககிட்ட இருக்குது, அதோட பெனிஃபிட் தான் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, எல்லாருமே விரும்பி அதிகமாக சாப்பிடுவாங்க. ஓகேங்களா, பெரிய மரம் இதாக காய்க்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷ செடி தான். இது விதை மூலமாக உற்பத்தி பண்ண செடி. இது பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நாலு டு ஐந்து வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு காய்கள் காய்க்கும். ஓகே, அது தெளிவாக தெரிஞ்சுக்காங்க. இந்த பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபராக நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். வேணுமாக்கிறவங்க வாங்கி விருப்பம் வைங்க. நீங்கள் வீட்டு முன்னே வச்சுக்கலாம். செடியில் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துல வைக்கணும். இது மேக்ஸிமம் டெரஸ்க்கெல்லாம் சூட்டபுள் ஆகாதுங்க. நல்லா கொடை மாதிரி வரும், அழகாக இருக்கும். பழம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் கலரில் வரும். சூப்பரான டேஸ்ட்டுங்க. நாங்களாம் சாப்பிட்ருக்கோம். ஆல்ரெடி வீடியோ உங்களோட சப்ஸ்கிரைபர் எல்லாம் போய் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஒன்று ரெண்டு செடி இல்லைங்க, இங்கே பாருங்கள் தரமான எல்லாமே ஆஃபர்னு சொன்னே என்ன தம்பி ஏதோ ஒரு செடி கொடுப்பியான்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான தரமான செடி மலையன் ஆப்பிள். இதெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள் கேட்லாக்கில். ஓகே, ஆனால் வாங்க அடுத்து பார்க்கலாம். பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பியர். ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா சீமை இலன்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் இருக்குது, வந்து ரெட் கலர் இருக்குது. ரெண்டு வெரைட்டியும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போயிட்டு இருக்கு. ஓகே, ஆனால் நீங்கள் புக் பண்ண புக் பண்ணிக்கோங்க. சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்பிள் எப்படி சாப்பிட்றோங்க, பேருக்கு எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டி தான். ஓகே, ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன செடியிலேருந்து காய்கள் காய்க்கக்கூடியது. எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்டுங்க. பாருங்க, எல்லாமே ஒட்டு செடிகள் எந்த அளவுக்கு தரமாக இருக்குன்னு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம்.
நாங்கெல்லாம் அடுத்த வீடியோ வாங்க நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
கொத்து கொத்தா நிறைய காய் வைக்கும். ஒரு மரம் தான் போதுங்க. ஒரு ஒரு மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோ முப்பது கிலோ காய்க்கக்கூடிய தன்மை இதுக்கு உள்ளது. கொத்து கொத்தா காய்க்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எல்லாமே பூ பிஞ்சுகள் கூட இங்கே இருக்குது பாருங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடி எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்க எந்த அளவுக்கு பூக்கள் இருக்குன்னு பாருங்க, பிஞ்சுகள் இருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு இருக்கு. சூப்பரான பிளான்ட்ஸ்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பியர் கிரீன் ஓகே. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் சூப்பராக இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பியர் ரெட்டும் இருக்குது ஓகே. ஆனால் சீமையில வந்து சிவப்பு கலரும் இருக்குது. ரெண்டு வெரைட்டியும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போயிட்டு இருக்கு ஓகே. ஆனால் மழை வரனால இருந்தால் கொடை பிடிச்சிருக்கேன், அது பார்த்துக்காங்க. இது எல்லாமே ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, இது எல்லாமே ஆஃபருக்காக கொண்டு வந்த பிளான்ட்டு, எல்லாமே நியூ ஃப்ரெஷ் பிளான்ட் ஓகே. ஆனால் புக் பண்ணால் சீமையில இந்த ஆப்பிள் பியர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அப்போ ஆப்பிள் பியர்னு சொன்னோடனே தம்பி என்னப்பா ஆப்பிள் செடி நினச்சிக்காதீங்க. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா சீமை இலந்தை. நிறைய பேர் இதுதான் மிஸ்டேக் பண்ணுறாங்க, சீமை இலந்தை பழம் ஓகேங்களா. இங்கிலீஷில் தான் ஆப்பிள் பியர் ஃப்ரூட் ஓகே. ஆனால் செக் பண்ணிக்காங்க. இந்த ஃப்ரூட் வேணால் புக் பண்ணிக்காங்க. வாங்க தான் பார்த்தீங்கன்னா சப்போட்டா ஓகேங்களா.
அடுத்த
சப்போட்டால நிறைய ரகம் நம்மகிட்ட இருக்குது. பனானா சப்போட்டா, மேமி சப்போட்டா, ரெட்டு சப்போட்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா காலப்பதி சப்போட்டா. நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா காலப்பதி சப்போட்டா இந்த ஆஃபரில் இன்க்ளூட் ஆகுது. சூப்பரான செடிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா four feet four and half feet இருக்கும். இங்கே பாருங்கள், தரமான எல்லாமே ஒட்டு செடிகள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் நான் கொடுத்துட்டு இருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் ஓகேங்களா. இது மாதிரி பிளான்ட் வாங்கி வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக நல்லா க்ரோத் ஆகும். ஒரு சிக்ஸ் டு ஒன் இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் எல்லாம் வைக்க ஆரம்பிச்சிடும் ஓகேங்களா. நீங்கள் டெரஸ் கார்டன் வைக்கணும் கூட வச்சுக்கலாம், மொட்டை மாடியில் வைக்கணும், ஒரு க்ரோ பேக்கில், ஒரு ட்ரம்மில், ஒரு தொட்டியில் வைக்கணும் கூட இந்த சப்போட்டா நீங்கள் தாராளமாக வச்சு வளர்க்கலாம். நம்ம மொட்டை மாடியிலும் நம்ம சப்போட்டா பழம் சாப்பிடலாம் ஓகேங்களா. இந்த ஆஃபர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி தரமான பிளான்ட்டை சப்போட்டா வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான குவாலிட்டி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. இதே மாதிரி தான் பிளான்ட் வரும். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி பிளான்ட்ஸை நாங்கள் எப்படி வீடியோவில் காட்டுறோமோ அதே பிளான்ட்ஸ் தான் உங்களுக்கு பேக் பண்ணி வைப்போங்க. ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டேஸ் மட்டும் தான் அங்கே ஆஃபருங்க. சப்போட்டா செடி இந்த ஆஃபர் இன்க்ளூட் ஆகுது. வாங்க அடுத்த செடி பார்க்க போகலாம். ஏன்னா பலாவிலே ரெட்டு பலா ஓகே. ஆனால் ரெட்டு பலாலே வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து டங்க் சூர்யா ரெட்டு பலான்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் இன்க்ளூட் ஆகுது ஓகே. ஆனால் இது பிளான்ட் எல்லாமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி டு நாலு அடியில் இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்ன தம்பி பச்சை கலர் இல்லை எல்லோயிஸ் கலராக இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கே பாருங்கள், இந்த மாதிரி தெரியும் உங்களுக்கு. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக வந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் ஆகும் ஓகேங்களா. அதனால் பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஆஃபர் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டை ஆஃபரில் கொடுக்குறாங்க தரமான ரேட்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா கூட கம்மியாக இருக்குது. செக் பண்ணி பாருங்க ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு ஜாக் தாங்க. ஆனால் வந்து பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு அடி இருக்கும். இது வாங்கி வச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர்லேயே பூ பிஞ்செல்லாம் எடுக்கும், பூ பிஞ்செல்லாம் கொட்டிடும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பழங்கள் தரக்கூடியது. நல்லா ரெட் கலரில் இருக்கும், டேஸ்ட் வச்சுல சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. இதெல்லாம் வந்து டிசிஎஸ் வேல்யூ, பிரிக்ஸ் வேல்யூ, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெட் தான் டங்சூரியா. இதெல்லாம் பிளான்ஸாக இருக்கும் ஓகேங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புக் பண்ணுறவங்களுக்கு நல்லா தரமான பிளான்ஸை கொண்டு வந்து தருவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லோ கலராக இருந்தால் கூட உங்களுக்கு வரும் ஓகே. ஆனால் ஆஃபரில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லோ கலர் நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா நீங்கள் வாங்கி வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிஏபி உரமோ ஆட்டோ தோலர் கொடுத்தீங்கன்னா இதே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனிஷாக மாறிடும் ஓகே. இந்த ரெட்டு பலாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஃபரை கொடுத்துட்டு இருக்குங்க. Red jack okay, tongue Surya red jack சூப்பரான தாய்லாந்து வந்துட்டு உங்களுக்கு ஆஃபருங்க. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட நூறு பிளான்ட் வரைக்கும் நம்மகிட்ட இரநூறு பிளான்ட் வரைக்கும் தரமான பிளான்ட்ஸ் இருக்குது. புக் பண்ணால் புக் பண்ணிக்காங்க. ரெட்டு ஜாக் வாங்க அடுத்து போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா கமலா ஆரஞ்சு சொல்லக்கூடிய நாக்பூர் ஆரஞ்சு செடிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் நம்மகிட்ட ஒன்று ரெண்டு இல்லைங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது டு இரநூறு பிளான்ட்டுக்காக நாங்கள் வந்து ஆஃபராக கொண்டு வந்திருக்கோம். தரமான பிளான்ட்ஸு.
இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் போயிட்டு இருக்கும். ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ், பெஸ்ட்டாக செக் பண்ணி பாருங்க. பிளான்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. பாருங்க, ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, எது எடுத்தாலுமே இங்க பாருங்க இந்த மாதிரி இருக்கும் தரமாக. இங்க பாருங்க, மூணு அடி டு நாலு அடியில் இருக்கா, எல்லாமே சூப்பரான பிளான்ட். இங்க பாருங்க எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கமலா ஆரஞ்சு பிளான்ட்டு. தோலும் வந்து பார்த்தீங்கன்னா பழமும் ஒட்டா பொத பொதன்னு உரியக்கூடிய ஆரஞ்சு. ஓகேங்களா? டேஸ்ட் வைஸ்ல சூப்பராக இருக்கும். எல்லா ஊர் கிளைமேட்டுக்கும் வரக்கூடியது. இந்த பிளான்ட்டை நம்ம ஆஃபரில் இன்க்ளூட் ஆகுது. ஓகேங்களா? செக் பண்ணி பாருங்க. கேட்லாக்ல வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ரேட் எல்லாமே தெரியும். வேணுமாக்கிறவங்க இந்த அஞ்சு நாள் ஆஃபரில் யூஸ் பண்ணி வாங்கிக்காங்க. கமலா ஆரஞ்சு பிளான்ட்னு சொல்லக்கூடிய நாக்பூர் ஆரஞ்சு. ஓகேங்களா? பிளான்ட்டோட ஹைட் ஃபோர் ஃபீட் இருக்கும். ஃப்ரெஷ்ஷான பிளான்ட். வாங்க அடுத்தது பார்க்க போகலாம்.
ஓகே.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பப்ளி மாஸ். ஓகேங்களா? சிட்ரஸ் ரஸ்லேயே பெரிய வரக்கூடிய ஆரஞ்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போயிட்டு இருக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் வெரைட்டி மட்டும் தாங்க ஆஃபர். ஓகே, ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பழமும் பூசணிக்காய் சைஸில் வரும். ஒரு பழம் பார்த்தீங்கன்னா அந்த சைஸ் இருக்குது. நல்லா உரிச்சா வந்து பார்த்தீங்கன்னா சோளம் மாதிரி அழகாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு எப்படி ஆரஞ்சு பழம் சாப்பிட்றோங்க அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா நீங்கள் காயாக கட் பண்ணிங்கன்னா சாப்பிட முடியாது. பழம் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணும். நல்லா எல்லோ கலராக மாறும். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் சோலைகள் இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாமே பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க. பாருங்க, பிளான்ட் எல்லாமே ஃப்ரெஷ்ஷான பிளான்ட். எல்லாமே கிட்டத்தட்ட இப்போ எல்லாமே ஒட்டு செடிகளாங்க. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு செடி இல்லாத இல்லைங்க. எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்டு. இதெல்லாம் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சாலும் one year to one and half இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு சில பிளான்ட்ல உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டாகவே ஈல்டு வர ஆரம்பிச்சு. ஓகே, அந்த மாதிரி பிளான்ட்லாம் வேணும்னு நினச்சின்னா ஃபாலோ பண்ணிக்காங்க. சூப்பரான பிளான்ட். இங்கே பாருங்க எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. ஓகேங்களா? இது ஏன்னா பப்ளி மாசம்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான ரகம். இது வந்து தரமாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா தரமான ரேட்டில் இப்போ ஆஃபர் கொடுத்துருக்குங்க. எல்லாமே கிராஃப்டட். ஓகேங்களா? நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கணும் கூட வச்சுக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துல வைக்கணும் கூட வச்சுக்கலாம். டைரக்டான சன்லைட்டில் வச்சுக்கலாம். எல்லா மண்ணுக்கும் வளரக்கூடிய பிளான்ட் தான் இந்த பப்ளி மாசு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட்டுங்க. அங்கே பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பிளான்ட் எல்லாமே எடுத்து வச்சு காட்டுறாங்க பாருங்க. நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். யாருன்னா நேரில் வந்து வாங்கினா வாங்கிக்கலாம். இல்லை ஆன்லைன் மூலமாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, ஆனால் இந்த ஆஃபர் எல்லாருக்குமே எலிஜிபிள் ஆகும். வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா புஷ்ஆரன்னு சொல்லக்கூடிய டேபிள் லெமன். மேக்ஸிமம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா ஆரஞ்சு கொடுத்தாங்கப்பா தம்பி, வாயிலே வைக்க முடியல, புளிப்பாக இருக்குது அப்படி தான் எங்கள் நேரில் வந்த கஸ்டமர் அனைத்து பேரும் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா நிறைய காய்க்கு ஜூஸுக்கு மட்டும் தான் ஆகும், புளிப்பாக இருக்கும். ஓகே, ஆனால் இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் லெமன் சொல்லலாம். ஏன்னா லெமன் எப்படி புளிப்பாக இருக்கோ அந்த மாதிரி தான் புளிப்பாக இருக்கும். ஆனால் வாசனை எல்லாமே ஆரஞ்சு பழ வாசனை வரும். ஒரு கண்ணு டிஸ்ட்ரிக்டாக வீட்டு மேலே அழகுக்காக வளர்க்குறாங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து டிஷ்டி செடியாக வந்து வீட்டு மேலே வளர்த்துருப்பாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா ஆரஞ்சு காய்ச்சி கொத்து இருக்கும், கொட்டி கொட்டி கிடக்கும். ஆனால் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெரைட்டி தான் இது. நம்ம ஊரில் நல்லாவே கொத்து கொத்தா காய்க்குங்க. பாருங்க எந்த அளவுக்கு காய்களோட ஃப்ரெஷ்ஷாக பிளான்ட் இருக்குன்னு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் இன்க்ளூட் ஆகுங்க. சூப்பரான பிளான்ட். டெரஸ் கார்டன் வைக்கிறவங்களாவது இல்லை வந்து நிலத்துல வைக்கிறவங்களாவது நிறையா ஜூஸ் குடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பிளான்ட்டை வாங்கிக்கலாங்க. பாருங்க ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட நூற்றம்பது பிளான்ட் நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே ஆஃபருக்காக பாருங்க. கொத்து கொத்தா பாருங்க எவ்வளோ காய் இருக்குங்க பாருங்க. இங்கே பாருங்க பெரிய பெரிய காய். இங்கே பாருங்க கலர்லாம் மாறுது பாருங்க. ஆரஞ்சு பழம் கலரே மாறும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வைஸில் வைக்கலாம். டெரஸ் கார்டனில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். இது டேபிள் லெமன். வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ரோஸ் ஆப்பிள். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் கொய்யான்னு சொல்லுவாங்க, ரோஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்க, ரோஸ் சாம்பான்னு கூட சொல்லுவாங்க.
இது பார்க்கறதுக்கு இலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாவல் பழம் இலை மாதிரி நீட் நீட்டாக வரும். ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the ஒரு ஆப்பிள்னு சொல்லக்கூடியது. ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் வரும், உள்ள பார்த்தீங்கன்னா விதை கலர் இருக்கும், பன்னீர் டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் பன்னீர் கொய்யான்னு கூட சொல்லுவாங்க. பன்னீர் வாசனை எப்படி நம்ம பன்னீர் பூ வாசனை வருதோ அதே மாதிரி இந்த பழங்களை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா பன்னீர் வாசனை வரும். ரொம்ப ரொம்ப ஒரு சென்ட் மாதிரி இருக்க ஒரு பழம் தாங்க. ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். ஓகேங்களா, இனிப்பான ஒரு பழம் தாங்க. இந்த பழங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் நம்ம ஆஃபரில் போயிட்டு இருக்கு. ஓகே, ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, எல்லாமே கிட்டத்தட்ட பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபீட்டில் தரமான பிளான்ட், தரமான ரேட். ஓகேங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீட்லிங் பிளான்ட் தான். இது பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் ஆகும் உங்களுக்கு ஈல்டிங் வரதுக்கு. அதனால நீங்கள் டெரஸ் கார்டன் வைக்கிறதோட நிலத்துல வைக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இந்த ரோஸ் ஆப்பிள் வேணும் மக்களுங்க புக் பண்ணிக்கோங்க, அந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஆல் சீசன் மேங்கோன்னு சொல்லக்கூடிய தாய்லாந்து மேங்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன செடியும் ஆஃபரு, பெரிய செடியும் ஆஃபரு, செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுத்துருங்க. கிட்டத்தட்ட வந்து பிளான்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி தான் இருக்கும், ஒரு அடி டு ஒன்றரை அடியில் இருக்கும். இதெல்லாமே கிராஃப்டட் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே ஒட்டு செடிகள், தரமான ஒட்டு செடி தான். நீங்கள் வாங்கி வச்சதுல வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் வர ஆரம்பிக்கும். ஆனால் காய்கள் வைக்காது. ஒரு ஒன் இயர் ஆனால் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூ பிஞ்சுகள் எல்லாமே நிற்க ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பூக்கள் வச்சிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாம் பிஞ்சுகளை வைக்க ஆரம்பிக்குதா. இது சின்ன செடினால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கள்லாம் நிற்காது, உதிர்ந்துரும். நீங்கள் பிளான்டேஷன் பண்ணி ஒரு டெரஸ் கார்டன்லையோ ஒரு தொட்டிலையோ இல்லை க்ரோ பேக்லையோ இல்லை நிலத்துல வச்சாலும் சரி, one year one and half year two years ஆகும்போது தான் உங்களுக்கு நல்லா ஈல்டு வரும். ஓகேனா, மினிமம் ஒன் இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வளரும். இதுக்கு நார்மலாக நீங்கள் தொழு வரைக்கும் ஆட்டு எரு, மாட்டு எரு, டிஏபி உரம் அந்த மாதிரி கொடுத்தாவே போதும். ஓகேனா, இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போயிட்டு இருக்கு. All season mango, all time மேங்கோன்னு நம்ம கேட்லாக்ல செக் பண்ணி பாருங்க. இதுவும் பிளான்டோட ஹைட் எல்லாமே நீங்கள் பாருங்க. ஓகேனா, ஒன்றரை அடியிலிருந்து ரெண்டு அடியில தரமான பிளான்ஸ் இருக்கு. சூப்பரான பிரைஸுங்க. இந்த மாதிரி ஆஃபர் யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்தது போகலாம். பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ரகம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முள் சீத்தா. ஓகேங்களா, சீத்தாலே நிறைய சீத்தா நம்மகிட்ட இருந்தாலும் இது one of the best variety சொல்லலாம். ஏன்னா பெஸ்ட் வெரைட்டினா மருந்தாக பயன்படும் ஒரு சீத்தான்னு சொல்லலாம். கேன்சருக்கு மருந்தாக பயன்படும் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கேன்சர் பேஷண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த முள் சீத்தா பழத்தை வாங்கி விரும்பி அதிகமாக சாப்பிட்றாங்க. ஓகேங்களா, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒட்டு செடிகள் தரமான வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்டு உங்க பார்க்கவே தெரியும். பாருங்க, எல்லாமே ஒட்டு செடி தான், எதுவுமே விதை மூலம் உற்பத்தி பண்ண கிடையாது. நீங்கள் வந்து பிளான்டேஷன் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம் டு ரெண்டு வருஷத்துக்குள்ளவே ஈல்டு எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். ஒரு சூப்பரான பிளான்ட்டு. இது எல்லாமே டெரஸ் கார்டனில் கூட வச்சுக்கலாம். மொட்டை மாடியில் வச்சாலும் பழங்கள் வரும், நீங்கள் நிலத்துல வச்சாலும் பழங்கள் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போயிட்டு இருக்கு. சூப்பரான ரேட்டு. கிட்டத்தட்ட பிளான்ட் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. ஃபோர் ஃபீட் ஹைட். ஓகே, இதுவும் ஆஃபர் தாங்க. முள்சீத்தா வேணுமா செடி ஆர்டர் பண்ணி வாங்கிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கொய்யாங்க. ஓகே, நான் கொய்யாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் கொய்யா நம்மகிட்ட இருக்கு. இதை ஒன் ஆஃப் the beetroot கொய்யான்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இலையா இருக்கும், பழமும் செகப்பாக இருக்கும், தோலும் செகப்பாக இருக்கும், ஒல்லவா நீங்கள் கட் பண்ண கூட செகப்பாக இருக்கும். ஓகே, ஒரு பீட்ரூட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கனால தான் இது பேரே பீட்ரூட் கொய்யா. இந்த பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போயிட்டு இருக்கு. சூப்பரான ரேட்டு, தரமான குவாலிட்டி. ஓகேங்களா, ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பிளான்ட்ஸ் இருக்கு நீங்களே பார்க்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கொய்யா தாங்க. பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு அடி டு ஒன்றரை அடி, ரெண்டு அடி, மூணு அடி வரைக்கும் வரும். இதில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அந்த பிளான்ட்டை நாங்கள் செலக்ட் பண்ணி கொடுப்போங்க. நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், எதில் வேணா வச்சுக்கலாம். இது பிளான்டேஷன் பண்ணதுல வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டு ஒன் இயர்லேயே வந்து ஈல்டிங் வரும். ஓகேங்களா, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரூனிங் பண்ணி கட் பண்ணி விட்டீங்கன்னா போதும், சூப்பராக வைங்க. நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம். ஓகேங்களா, இந்த பீட்ரூட் காயை வேணுமா அந்த ஆஃபர் யூஸ் பண்ணி வாங்கிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா கொடுக்காப்புளி. ஓகே, ஆனால் இது கொடுக்காப்புளின்னு சொல்லுவாங்க. இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு கொடுக்காப்புளி. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார்மர் அதிகமாக விரும்பி நடக்கூடிய லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மர் நடுறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நூறு செடியோ இல்லை ஐம்பது செடியோ நடுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா கோணம்புளியான் செடின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் சின்ன வயசில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் இருக்கும். இப்போ வந்து ரொம்ப ரொம்ப அழிஞ்சிட்டு வர ஒரு மரத்தில் இது ஒன் ஆஃப் the வெரைட்டின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு பழைய காலத்து வெரைட்டி. அதுலையும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்டே நம்மகிட்ட கிடைக்குதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான இப்போ ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்குது. செக் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளான்டேஷன் பண்ணதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் டு ஒன்றரை வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் காய் எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிடும். சின்ன செடியிலே கிட்டத்தட்ட என் ஹைட்டுக்கு வந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் மரம் ஏறி பறிக்கிற அளவுக்கு இந்த காலத்தில் யாரும் ஆட்கள் இல்லை. நீங்கள் சின்னதுலேயே இந்த கொடுக்காப்புளி நம்ம சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சூப்பரான வெரைட்டி. இது மார்க்கெட்டில் ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு டு நானூறு வரைக்கும் சேல்ஸ் ஆகுது. ஓகேங்களா? நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், இல்லை தோட்டத்துக்கு யாருன்னா ஃபார்மர் வேணும்னா கூட கான்டாக்ட் பண்ணி வைக்கலாம். ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க. இங்கே பாருங்க எந்த அளவுக்கு எத்தனை பிளான்ட் இருக்குங்க. எல்லாமே கிராஃப்டடு சிகப்பு கலர் வெரைட்டி. ஓகேங்களா? இதுலேயே பார்த்தீங்கன்னா நார்மல் வெரைட்டி உங்களுக்கு நிறைய பேர் கிடைக்காது வந்துக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர் இருக்குது, மேலே எல்லாமே தோல் எல்லாமே சிகப்பு கலர் இருக்கும், உள்ள விதைகள் இருக்கும். மேலே இருக்கிற சதையை சாப்பிடும்போது டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இது வேணும் மக்களும் புக் பண்ணிங்க. கொடுக்காப்புளி யாரெல்லாம் விரும்பி கொடுக்காப்புளி வே சாப்பிட்ருக்கீங்களோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பெரிய பெரிய செடிகள் எல்லாமே ஆஃபருங்க. ஓகேனா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தரமான ஒட்டு. ஓகேனா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஆல்ரெடி நம்ம சேல்ஸ் பண்ணுங்க. ரொமானி, காலப்பாடி, மல்கோவா, கல் நீளம், அப்புறம் காலப்பாடி, இந்த மாதிரி இமாம் பசந்த், இந்த மாதிரி ரகம். இது எல்லாமே இப்போ வந்து ஆஃபரில் இருக்கும். ஓகே, செக் பண்ணி பாருங்க. முன்ன வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் இருந்துச்சுன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும். இந்த காலப்பாடி, இந்த ரொமானியெல்லாம் செக் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்கோங்க. பிளான்ட் எல்லாமே பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மல்கோவா. என்னடா பிளான்ட் இவ்வளோ ஹைட் இருக்குது, இதெல்லாம் வந்து சீக்கிரமாக பூ காய் எடுக்குமான்னு கேட்டிங்கன்னா இது வந்து சூப்பராக வளருங்க, பொறுமையாக வளரக்கூடியது. இது சின்ன செடியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிராஃப்டட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கிராஃப்டட் மெத்தட். ஓகேங்களா? இது என்னோட புதராட்டு வந்து உங்களுக்கு சின்னதுலேயே காய்க்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ருமானி மேங்கோ. ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் என் ஹைட்டுக்கு இருக்கும், நல்லா பிரான்ச்சஸ் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட்டும் ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? சின்ன பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி பண்ணியிருக்கு, செக் பண்ணி பாருங்க. இது பெரிய பிளான்ட்டு, இதுவும் பார்த்தீங்கன்னா ஹைட்டுக்கு இருக்கும், நல்லா பிரான்ச்சஸ் இருக்குது. இந்த ஆஃபர் யூஸ் பண்ணி நீங்கள் இது வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீலம், கல் நீலம் மேங்கோன்னு சொல்லக்கூடியது. இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃபர் யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த் மேங்கோ. ஓகேனா இது ஆல்ரெடி ஆஃபரில் தான் கொடுத்துட்டு இருக்குங்க. நீங்கள் அந்த ஆஃபர் வந்து இதுலேயும் ஆட் ஆயிரும். ஓகேனா அடுத்து பார்த்தீங்கன்னா காலாப்பாடி. ஓகேனா இதுதான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதிகமாக விரும்பி வாங்கக்கூடிய பிளான்ட்டு. இது நல்லா புதராட்டு பிரான்ச்சஸோட இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ரைஸில் செக் பண்ணி பாருங்க. இதெல்லாம் வந்து கேட்லாக்ல நீங்கள் வாட்ஸ்அப்புக்குள்ள போய் பார்த்தா மட்டும் தான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்காத கூட இருந்திருக்கலாம். ஆனால் இந்த டைம் செக் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்கோங்க. தரமான பிளான்ட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க. இதில் இருக்க பிளான்ட் தான் உங்களுக்கு செலக்ட் பண்ணி இதில் இருந்து பெஸ்ட்டான பிளான்ட் தான் செலக்ட் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? இல்லை நீங்கள் நேரில் வந்து வாங்கினா கூட நேரில் வந்து நமக்கு நேரில் பார்த்து கூட வாங்கிக்கலாம். ஓகேங்களா? வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். பார்த்தீங்கன்னா ருத்ராட்சம் பிளான்ட். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கோயிலான நடுவாங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா வந்து ஒரு சிட்டிலேயோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ்லேயோ இந்த மாதிரி நடுவாங்க, ஒரு ஊர் உள்ளவோ அந்த மாதிரி. இந்த ருத்ராட்சி பிளான்ட் யாருன்னா கோயிலுக்கு வாங்கி தரணும் ஆசைப்பட்டாங்கன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து வீட்டில் வீட்டில் தோட்டம் இருக்குது தம்பி, நான் தோட்டத்தில் வைக்கணும் நீங்கள் ஆசைப்பட்டு வாங்கி வச்சுக்கலாம். ஓகேனா இந்த ருத்ராட்சி பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தரமாக க்ரீனிஷாக ஃப்ரெஷ் ஸ்டாக்குங்க. பாருங்க பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்குன்னா வேணும்னு நினச்சின்னா இந்த ஆஃபரில் போயிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து ப்ரைஸோட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ருத்ராட்சி பிளான்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் இன்க்ளூட் ஆகும். தரமான பிளான்ட். ஓகே, பெஸ்ட்டான பிளான்ட்டு. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஊட்டி செரி ஸ்வீட். ஓகே, இந்த பார்படா செரியில வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக புளிப்பாக தான் இருக்கும். நீங்கள் பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்வீட்டாக இருக்கும். ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இலையில வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி தடவி பார்த்தீங்கன்னாவே தெரியும், இங்கே கொஞ்சம் நம்ம அரிப்பு எடுக்கிற மாதிரியே இருக்கும். ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். நார்மலாக நீங்கள் புளிப்பான வெரைட்டிஸை வாயில் வைக்கும் போது புளிப்பாக இருக்கு தம்பி, எனக்கு இந்த வெரைட்டி வேணாம் அப்படின்னு சரின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் கொடுக்கக்கூடிய செடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்வீட்டாக இருக்கும். ஓகேங்களா, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ரொம்ப நைன்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது புளிப்பாக இருக்கும். இது நைன்ட்டி பர்சன்டேஜ் ஸ்வீட்டாக இருக்கும். பத்து வந்து பத்து பர்சன்ட் லைட்டாக ஒரு புளிப்பாக தெரியிற மாதிரி இருக்கும், ஆனால் தெரியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பழம் காய்க்குதுன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது பழங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பாக இருக்கும். மற்ற எண்பது பழங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய வெரைட்டி. ஏன்னா நான் இருக்கிறத சொல்லிடுறேன், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நூறு பழங்கள் காய்க்கும், அது ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டு பார்ப்பீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு புளிப்பாக இருக்கும். ஆனால் வந்து மற்ற பழங்களை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கூட நீங்கள் சொல்லுங்கள், இது ஸ்வீட் டேஸ்ட் வெரைட்டி. ஓகேங்களா, நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூனிங் பண்ணி ஒரு சின்ன செடியில வளர்த்துக்கலாம், மொட்டை மாடியில் வைக்கணும் கூட வச்சுக்கலாம், நிலத்துல வைக்கணும் வச்சுக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் தரமான ப்ரைஸில் போயிட்டு இருக்கு. பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா one and half feet to two feet வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா, டெரஸ் கார்டன்லாம் வச்சுக்கலாம், இதில் வச்சுக்கலாம். ஸ்வீட் வெரைட்டி அது ஆஃபரில் வருதுங்க, புக் பண்ணிக்காங்க மறக்காம. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் இப்போ பார்க்குற செடி வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக்கல் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க, மிராக்கல் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபர்லாம் இன்க்ளூட் ஆகுதுங்க. சூப்பரான பிளான்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா பூக்களோட இருக்குங்க. பாருங்க பூக்கள் இருக்குது எல்லாமே. எல்லாத்துலேயும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லா செடியிலும் நூறு செடி இருக்குன்னா ஒரு ஐம்பது செடியில் பூக்களோட இருக்குங்க. பாருங்க பூக்கள் இருக்கா, இங்கே பாருங்க பூக்கள் இருக்கா. இதில் மொட்டை மாடியில் ஈஸியாக வச்சு வளர்த்துக்கலாங்க. ஸோ தரமான பிளான்ட் நீங்கள் பார்க்கலாம், எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க பாருங்க, எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க பாருங்க. பழங்கள் பழுத்து கூட உளுந்துருக்கு. இந்த மாதிரி தான் பழங்கள் இருக்கும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். இதை சாப்பிட்டு நீங்கள் எந்த ஒரு புளிப்பான பழத்தை சாப்பிட்டாலும் அது இனிப்பாக இருக்கக்கூடிய வெரைட்டி தான் இந்த மிராக்கல் ஃப்ரூட். ஓகே, ஆனால் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேபிள் லெமனும் புளிப்பாக இருக்கும், ஒரு புளிய மரம் புளிப்பாக இருக்கும். இதில் இப்போ எந்த ஒரு புளிப்பான பழமும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பாக இருக்க ஒரு கொழிஞ்சி பழம் புளிப்பாக இருக்கும். நீங்கள் இந்த பழத்தை சாப்பிட்டு நீங்கள் எலுமிச்சை பழத்தை அப்படியே சாப்பிட்டா கூட இனிப்பாக இருக்கக்கூடிய வெரைட்டி தான் இந்த மிராக்கல் ஃப்ரூட். நம்மளுக்கு மிராக்கல் பண்ணக்கூடிய ஃப்ரூட்டு. இது யாராருக்கு வேணுமோ நமக்கு கூட சூப்பராக பிளான்ட் இருக்குது, தரமான பிளான்ட் வேணுமோ கூட புக் பண்ணிக்கோங்க. பிளான்ட்டோட ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா one and half feet to two feet ஹைட்டில் இருக்குங்க பாருங்க. எல்லாமே இருக்குங்க பாருங்க, எல்லாமே தரமான பிளான்ட்டுங்க பாருங்க. இந்த மாதிரி பெஸ்ட்டான பிளான்ட்டு ஆஃபரில் கொடுக்குறேங்க. வெறும் அஞ்சு நாள் மட்டும்தாங்க இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேங்களா, வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொய்யா. ஓகே, ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன செடியும் ஆஃபரில் போயிட்டு இருக்கு. இது பெரிய செடி, இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் இன்க்ளூட் ஆகும். ஓகே, ஆனால் ரெண்டு வெரைட்டியுமே ரெண்டு சைஸோட வெரைட்டியும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் இன்க்ளூட் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு பாரு ஃபோர் ஃபீட் இருக்கா, ஃபோர் ஃபீட்டுக்கு மேலே இருக்கும். ஓகே, ஆனால் இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் இன்க்ளூட் ஆகுது. இது எல்லாமே தரமான ஒட்டு செடிகள். ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விதையே கம்மியாக இருக்கும். ஓகே, ஆனால் டேஸ்ட்லாம் நம்பர் ஒன் வெரைட்டின்னு சொல்லலாம். ரெட் டைமண்ட் கொய்யான்னு சொல்லுவாங்க, இல்லை சீட்லெஸ் கொய்யான்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும். டேஸ்ட் இதில் குறைய சொல்ல முடியாது. இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோர் ஃபீட் நல்ல தரமான பிளான்ட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகேண்ணா, இதெல்லாமே நியூவாக கொண்டு வந்திருக்குது. பிளான்ட் எல்லாமே பிரான்ச்சஸ் இருக்குது. இந்த மாதிரி சிங்கிள் பிரான்ச்சஸோட இருக்கும். ஓகேண்ணா, வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது சின்ன பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கு. சின்ன பிளான்ட்டும் நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பெஸ்ட்டான ப்ரைஸை கொடுக்கும். இந்த மாதிரி ஆஃபர் யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேண்ணா, இது ஜப்பான் கொய்யா, ரெட் டைமண்ட் கொய்யா. இதுவும் ஆஃபர்ல கூடாது. தரமான பிளான்ட். இங்கே பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. பிளான்ட் ஹைட்டு எல்லாமே நீங்கள் பார்த்துக்காங்க. எல்லாமே ஒட்டு செடிகள். ஓகேண்ணா, இந்த மாதிரி பெரிய பிளான்ட் வாங்கி வச்சுன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த் டு உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டு எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேண்ணா, வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். அடுத்ததாக பார்க்கறத பார்த்தீங்கன்னா வியட்நாம் சாத்துக்குடிங்க. ஓகேண்ணா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சீசன் சாத்துக்குடின்னு சொல்லுவாங்க, ஆல் டைம் சாத்துக்குடின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பழமும் வரக்கூடிய ஜூஸ் கார்டன் அதிகமாக இருக்கும், டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஒரு சூப்பரான வெரைட்டி. கிட்டத்தட்ட ஒரு பழம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது டு முந்நூற்றம்பது கிராம் வரைக்கும் நல்லா பெரிய சைஸாக வரக்கூடிய. ஓகேண்ணா, டேஸ்ட் நல்லா இருக்கும், ஒரு சீக்கிரமாக ஈல்டு வரக்கூடியது. ஓகே, எனக்கு பிளான்டேஷன் பண்ணதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த் டு ஒன் இயர்க்குள்ளேயே நல்லா கொத்து கொத்தா காய்க்கும். டெரஸ் கார்டனுக்கு பெஸ்ட்டான ஒரு சூட்டபுளான ரகம்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சின்ன இடத்துக்கு ஒரு தொட்டிலே காய்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க தாராளமாக இந்த ரகத்தை சூஸ் பண்ண. ஓகே, ஆனால் இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போயிட்டு இருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டுல பார்த்தீங்கன்னா பூக்கள் பிஞ்சுகள் இடம் இறக்க ஆரம்பிச்சுங்க பாருங்க. பூக்கள் எடுத்திருக்கா, அங்கே பாருங்க பிஞ்சுகள் வச்சிருக்கு. நீங்க பார்க்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு காய் சின்னதாக இருக்கு பாருங்க. ஓகேங்களா, எல்லா செடியிலும் அந்த மாதிரி காய்களோட கிடைக்காதுங்க. செடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குவாலிட்டியாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா பெஸ்ட்டான பிளான்ட் இருக்கிறத நாங்கள் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு அனுப்புவோங்க. சூப்பரான பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட். ஓகே, ஆனால் இது வியட்நாம் சாத்துக்குடி. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபர்ல இன்க்ளூட் ஆகுது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு சூப்பரான ரகம், தரமான குவாலிட்டி. ஓகே, நாங்கள் பாருங்க எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. எல்லாமே இருக்கா அங்கே பாருங்க. இது எல்லாமே இதே தாங்க, இதே செடி தான் ஆஃபரில் கொடுக்கக்கூடிய பிளான்ட்டு. இதெல்லாம் தரமான குவாலிட்டியில் இருக்குது. ஓகேங்களா, வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மியாசாகி மாம்பழங்க. ஓகே, ஆனால் வேர்ல்டுலேயே ஒரு ஃபேமஸான ரகம்னா இதுன்னு சொல்லலாம். ஒரு மாம்பழமே கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சத்துக்கு விற்கக்கூடிய ஒரு மாம்பழ செடி தாங்க. ஓகேங்களா, இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்குங்க. சூப்பரான ரேட்டு, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே இந்த மாதிரி இருக்கும். இலை எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, இலையில மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடிச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ பனிக்காலம்னா இந்த மாதிரி பூச்சி தாக்குதல் இருக்கும். ஓகே, அங்கே பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளான்டேஷன் பண்ணிங்கன்னா போதும். இப்போ இந்த வெயிலுக்கும் அந்த பனிக்காலத்துக்கும் சூப்பராக துளிருக்கு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் துளிருக்கு வந்து இருக்கா. இதுதான் பார்த்தீங்கன்னா மியாசாக்கி மேங்க எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி பிளான்ட்ஸ் தான் உங்களுக்கு வரும். தம்பி என்னப்பா எனக்கு பூச்சிக்கிற செடியை அனுப்பிட்டேன் அப்படின்னு யாருமே சொல்லாதீங்க. இது வந்து இப்போ தான் வந்து பனிக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் மாறதுனால இந்த மாதிரி வரும். பூச்சி தாக்குதல் மருந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா போதும், இந்த மாதிரிலாம் நோயெல்லாம் வராது. நீங்கள் பிளான்டேஷன் பண்ணீங்கன்னா புதுசாக லீஃப் வரும். ஓகே, நாங்கள் பாருங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் மியாசாக்கிலாம் தரமான ரேட்டு சூப்பரான குவாலிட்டியில் கொடுக்குறேங்க. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாங்க. இன்னும் நிறையா கலெக்ஷன் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது பார்ட் ஒன் வீடியோ தான். இன்னும் ஒன்றும் பெரிய செடி மியாசாகி ஆகுது வந்து பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த் பெரிய செடி, பலா பெரிய செடி, இதெல்லாமே ஆஃபில் இன்க்ளூட் ஆகுதுங்க. மேமிசை போட்டால் ஃபோர் சீசன் லாங்கல் இது எல்லாமே சேர்த்து. ஓகே, ஆனால் நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாலும் அடுத்தடுத்த வீடியோவில் பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துட்டு தான் நீங்கள் ஆர்டர் பண்ணணும். அதான் மெயின். ஏன்னா பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு செடி எப்படி இருக்கும், எந்த மாதிரி பிளான்ட் நாங்கள் கொடுக்க போகிறோங்க எல்லாமே நாங்கள் காட்டிட்டுங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி பிளான்ஸ் தான் கொடுப்போங்க. நிறைய பேர் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அனுப்புறதுக்கு வாய்ப்பு கிடையாது, ஓகேங்களா? நீங்கள் புக் பண்ணிங்கன்னா நாங்கள் பெஸ்ட்டான பிளான்ட்டை நாங்கள் பேக் பண்ணி எதில் அனுப்புங்க நீங்கள் சொல்கிறோம்.
தரமான குவாலிட்டி, தரமான பழஞ்செடிங்க நாங்கள் தான் பார்சல் எடுத்து அனுப்பிச்சுடுங்க.
பாருங்க, இவன் தான் வந்து பார்சல் பேக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வந்து இப்போ டென் டேஸாக லீவ் போயிட்டு இருக்குல்ல, அதை நமக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு தம்பி, என்னோட தம்பி தான், இவன் நல்லா சப்போர்ட் பண்ணுவான். அதே மாதிரி வந்து பெஸ்ட்டான பிளான்ட்டை நாங்கள் செலக்ட் பண்ணி தேடி பிடிச்சி எடுத்து வச்சு தான் நாங்கள் பேக் பண்ணி அனுப்புவோம், ஓகேங்களா? இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம் தாராளமாக. இது பார்ட் ஒன் வீடியோ, நான் பார்ட் டூ வீடியோ சந்திக்கலாம். Thank you. உங்களுடன் விடைபெறுவது கதிர்வேல்.
கண்டிப்பாக.